நம்மோடு madurai யிலிருந்து திருமதி பாண்டியம்மாள் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களையும் நாம் பதிவு செய்யலாம். அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்மா. thiruparankundramத்துல கார்த்திகை தீப திருவிழாவுக்கு போனீங்களா நீங்க?
வணக்கம்.
எப்படி இருக்கு அங்க?
அங்க நல்லா இருக்கும்பா எப்பயுமே.
ஆ
கி கி பௌர்ணமி பௌர்ணமிக்கு சனமும் நடந்து போகுங்க. மலை மலை சுத்தி வருவோம்.
ஆ
நாங்களும் அங்க இருக்கிறோம் madurai யில. இன்ன வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இல்ல.
ஆ
நாங்களும் முஸ்லீம் வீட்டாளுகளும் மாமா மச்சான் தான் கொண்டாடிக்கிருவோம்.
ஆ
அவங்க எங்களை மாத்தாண்டுவாங்க, நாங்க எசியாண்டுவோம்.
ம்
நாங்க எல்லாமே இப்படித்தான் பேசி பழகிருக்கோம்.
ஆ
அவங்களும் நம்ம கோயிலுக்கு வருவாங்க.
ஆ
இதெல்லாம் அதுகளும் நேர்த்தி கடனுக்கு பிள்ளைகளுக்கு வருங்க, பேசுங்க.
ம்
அதே மாதிரி நம்மளும் பள்ளிவாசலுக்கு போவோம்.
ம்
நாங்களும் அது பிள்ளைகளுக்கு சோகம் இல்லையா, சோறை எடுத்துக்கிட்டு கூட போய் பள்ளிவாசல்ல மந்திரிச்சுட்டு நாங்க சாப்பிட வருவோம்.
ம்
இன்ன வரைக்கும் நாங்க தாயா பிள்ளையா தான் இருந்திருக்கோம். பிரிவினை இல்லை.
ஆ
இவங்க மத கலவரங்கனக்கா வந்து உண்டு பண்ணி அசிங்கமா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு. நல்லா இருந்த ஊரை கெடுக்க வந்திருக்காங்க அவங்க.
ஆ ஆ
ஏன்னா மத கலவரம்னா நம்ம உச்சி பிள்ளையார் கோயில்ல விளக்கு ஏத்தியாச்சு, இன்ன என்னத்துக்கு எல்லாம் குத்து விளக்குல போய் இது கல்லுல போய் ஏத்தணும், அது ஏத்தக்கூடாது இல்லையா?
ஆ எப்பவுமே வந்து அம்மா, எப்பவுமே வந்து எப்பவும் ஏத்துற இடத்துல தான் இப்பவும் ஏத்திருக்காங்க இல்லையா?
இவங்க ஆமா, எப்பயும் உள்ளதுலதான் ஏத்திருக்காங்க.
ஆ
ஏன்னா நான் போய் கல்லு தூண்ல போய் ஏத்துவோம்னா எந்த வெறும் கல்லு தூணு, நாலு எல்லா கல்லு தூண்ல போய் எப்படி ஏத்துவீங்க?
ஆ
இன்ன வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததுல நானும் 55 வயசு ஆச்சு, இந்த மாதிரி பிரச்சனையே இல்லை.
ஆ ம்
இது வந்து புதுசா கொண்டு வந்தாங்கன்னா அது அவங்க தாயா பிள்ளையா நாங்க மாமா மச்சான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஏன் சியாண்டுவோம், அவங்க அமத்தாண்டுவாங்க.
ஆ
அந்த பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் அதே மாதிரிதான் முஸ்லீம் வீட்டு பிள்ளைகளும் இருக்குங்க. அதுகளுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா அதுக சாமி நம்ம எல்லையில வந்து கும்பிட்டுட்டு போகுங்க.
ம் ஆ
ஏன்னா ஏதாவது நம்ம அது பள்ளிவாசலுக்கு நம்ம எப்படி போறோமோ அவங்களும் வருவாங்க.
சரி சரி சரிங்கம்மா.
வந்து அவ எல்லாமே பார்த்து எல்லாம் தாயா பிள்ளையா தான் இன்ன வரைக்கும் இருந்திருக்கோம்.
ஆ ஆ
இவங்க இப்படி பண்ணி நேத்தெல்லாம் விளக்கேத்துனது பின்னால உச்சி பிள்ளையார் கோயில்ல விளக்கேத்துற பின்னால இவ்வளவு ஆளு பூரா thiruparankundramத்து ஆளுகள்ல பூரா வெளியில இருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஆ ம். அம்மா, இப்போ அங்க வந்து தர்கா இருக்கு.
கூப்பிட்டு வந்து பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டாங்க.
அங்க அந்த தர்காவை வந்து வேற எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க மாத்திக்க வேண்டியதானே? இப்போ அயோத்தி உங்களுக்கு தெரியுமா? அயோத்தின்னு ஒரு இடம் இருக்கு இந்தியாவுல, உங்களுக்கு தெரியுமாம்மா?
அது தெரியும்ப்பா, தெரியுப்பா, தெரியும்.
தெரியும்ல. அங்க நடந்த மாதிரி thiruparankundramத்துலயும் நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தெரியும்.
அதுல எச் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காரு, அவர் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
அது எப்படி
அவர் அந்த தர்காவை வேற எங்கேயாவது போய் மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாருமா.
உலகத்துல நடக்காதுப்பா. அது எப்படிப்பா, அது எப்படி நடக்கும்?
ம் ம் ம்
ஆண்டாண்டுக்கு இருக்கு, எப்படி நடக்கும்? வெள்ளைய ஆட்சியில இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அதவே முடிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல அங்க thiruparankundramத்துல உட்கார்ந்துருக்கோம்.
ம்
எப்படி நடக்கும்? இவங்களுக்கு என்ன தேவை? அது வந்து இந்த ஊர்ல வந்து thiruparankundramத்துல வந்து செய்யணும்ன்ற என்ன அவசியம் உங்களுக்கு?
ம் ம்
வேணுமணிக்கு மத கலவரத்தை உண்டு பண்றாங்களா? நாங்க எல்லாம் தாய் பிள்ளையா இருக்கிறது உண்டு பண்றாங்க. எங்களுக்கு வெக்கமா இருக்கு. இவங்க செய்யறத பார்த்தா எங்களுக்கு வெக்கமா இருக்கு,
உண்மையிலே உண்மையிலே அம்மா, உண்மையிலே ஒரு ஒரு நீங்க சொல்றீங்கல்ல, எங்களுக்கு வெக்கமா இருக்கு.
ரொம்ப வெக்கமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது மதத்தை வச்சு ஒரு அரசியல் செய்யணும்ன்றதே வந்து வெக்கப்பட வேண்டிய ஒரு செய்தின்றத ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு பெரிய செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்க.
எப்ப வெக்க இதெல்லாம் நீ
ஆ.
இதெல்லாம் நீங்க இப்படி அரசியல் பண்றதுக்கு வெக்கப்பட்டு போகணும். இந்த இதே மீனாட்சி அம்மன் கோயில்ல என் பேத்தி பிறந்துட்டா தூக்கிட்டு போறோம்.
ம்.
முஸ்லீம் வீட்டாளுங்க 2 பேரும் மொட்டை வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள உள்ள வராங்க. அவங்களும் அவசியம் பண்ணி சாமி கும்பிட்டு போறாங்க.
ஆ. ம்.
அப்புறம் என்ன பண்றது?
ம்.
இவங்க இப்படி நடத்துவாங்களா?
ம்.
உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அப்படி எல்லாம் வர்றதுக்கு மக்களை தூண்டி விட்டுட்டு மல்லு கட்டி விட்டுக்கிட்டு சண்டை பிடிக்க விட்டுக்கிட்டு நாங்க மச்சான் மாமன் கொண்டாடிக்கு இருக்கிறவங்களை பிரிச்சு விடுறது மாதிரி ஆகி போகுது.
ம்.
எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா நான் அவங்கள விரட்டி அடிச்சிருவோம்.
சூப்பர்மா.
திருப்பரங்குன்றமே
சரி சரி சரி. கண்டிப்பா உண்மையிலேயே வந்து
விரட்டி அடிச்சு கம்ப எடுத்து அடிச்சா மண்டே பொழந்து குருவோம் நாங்க. இந்த நேற்று சூழ்நிலை சரியில்லை, மக்கள் பூரா அதாவது விளக்க ஏற்றிக்கிட்டு வீட்டுகள்ல இருந்து போச்சு.
ம் ம். கண்டிப்பாமா. அதாவது எந்த ஒரு கலவரமும் வன்முறையும் வந்துடக்கூடாதுங்கிறது தானே நம்மளுடைய நோக்கம்.
ஆமா.
இப்போமா தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறையை வைத்து அங்க ஒரு பெரிய பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. மக்களை வந்து பாதுகாக்கிற வேலையில அவங்க இருக்காங்க.
ம்
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு வந்து மக்களை அவங்களுடைய வழிபாட்டு இடங்களுக்கு போய் வழிபட விடாம செய்யறாங்க, இந்துக்களை வந்து ஒடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் எல்முருகன் இருக்காரு, அவர் பேசியிருக்காரு டெல்லியில. உண்மையிலேயே வந்து நீங்க வழிபடுறதுக்கு தமிழ்நாடு அரசு ஏதாவது இடைஞ்சல் செய்தா உங்களுக்கு?
ம் எந்த இடைஞ்சலும் இல்ல, நாகரிகமாக போய்கிட்டு இருக்கு.
ம்.
நல்ல நாகரிகமா போய்க்கிட்டு இருக்கு. போலீஸ்காரங்களும் அழகா ஒடுக்கமா ஒழுக்கமா போய்க்கிட்டு இருக்கு. கிரிவலம் போற சனத்தைகளையும் கெடுத்துட்டாங்க அவங்க.
ம்.
கிரிவலம் போறதையும் கெடுத்து சண்டையை புடிச்சு, நீ ஏன் மேடம் மாடிக்கு எதுக்கு மலைக்கு போறீங்க?
ம். ம். ம்.
அங்க விளக்கு எரியுது, நீ எந்த தூண்ல போய் நீ விளக்கேத்த போற?
ம். ம்.
தூணு இருந்தா தானே, தூண் இல்லையே, எல்லாம் கல்லு தானே இருக்கு நாலு மூலையிலயும்.
ம். ம்.
எதுக்கு நீ தூண் ஏத்து போற? நீ தூணுக்கு போறீங்க ஏன் பூரா திட்டம் போட்டு நீங்க வாரீங்களா?
ம். ஆ.
இங்க நடக்காது, madurai க்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள நடக்காது.
சரி. சாமி கும்பிட போறவங்கள காவல்துறை வந்து தடுத்து நிறுத்துறாங்க, சாமி கும்பிட போவிட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த அங்க இந்து முன்னணி எல்லாம் போராடினாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சொல்றாங்க.
அசிங்கப்படுத்துறீங்க நீங்க. அத அவங்க பொய் சொல்றாங்க, அவங்க வேணும்னு சொல்றாங்க.
ஆ.
நம்ம எப்படி தடுக்கிறோம்?
ம்.
தடுக்க மாட்டோம். அவங்க கையில விளக்கு இல்ல, எண்ணெய் இல்ல, திரி இல்ல, திரியேத்த போறாங்களா?
ம். ஆ.
திரியேத்த போறாங்களா? அப்ப வம்பிழுக்க வராங்களா?
ஆ. அப்ப விளக்கு எடுத்துட்டு வரல, திரி எடுத்துட்டு வரல, எண்ணெய் எடுத்துட்டு வரல, அப்புறம் எதுக்காக அங்க வந்திருக்காங்க?
போய் ஏதாவது தூண்டுறது, அப்புறம் அந்த பள்ளிவாசல் இருக்கு, ஏதாவது தூண்டி சாதி கலவரத்தை உண்டு பண்ண. என்னங்கம்மா? என்னப்பா
இல்லைங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரி அவங்க கையில விளக்கு கிடையாது, எண்ணெய் கிடையாது, திரி கிடையாது.
திரி இல்ல, எதுவும் இல்ல.
ஆனா அப்ப எதுக்காக அங்க வந்திருக்காங்க அவ்வளவு பேரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல?
அதான்ப்பா வம்பு.
வம்பளுக்க
சாதி கலவரத்தை உண்டு பண்ணனு முஸ்லிம் என்ன செஞ்சாங்க? முஸ்லிமு நாங்க பூரா தாயா பிள்ளையா இருக்கா முஸ்லிமு எல்லா பேருமே.
ஆ ஆ ஆ
உங்களுக்கு என்ன வந்திருக்கு? நீ என்ன எதுக்கு எல்முறையெல்லாம் ஒரு ஆளா?
ஆ
எல்முறைய ஒரு ஆளா?
ம்
நீ எல்லாம் உனக்கெல்லாம் என்ன தெரியும்? நீ மக்களை வந்து கூறு வைக்கணும்னு நினைச்சீங்களா?
ம்
கூறு வைக்கணும்னு நினைச்சீங்களா? உலகத்திலயும் திருப்பரங்குன்றமா தமிழ் madurai க்குள்ளேயோ தமிழ்நாட்டுக்குள்ளேயோ உங்க பல்சா பாயாது.
அம்மா அம்மா இப்ப நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும். இப்ப இவ்வளவு வந்து thiruparankundramத்து மக்கள் நீங்கள் வந்து இவ்வளவு தெளிவா இருக்கீங்க, எங்களுக்கு வந்து எப்பவுமே நடக்கிற மாதிரி நடந்தா போதும், இவங்க வேணும்னே மத கலவரத்தை தூண்ட பாக்குறாங்கன்னு இவ்வளவு தெளிவா அழகா நீங்க வந்து பேசுறீங்க.
சொல்லுங்கப்பா.
ஆனா உங்க திருப்பரங்குன்ற தொகுதியில ஒரு எம்எல்ஏ இருக்காரு, அதிமுகவோட எம்எல்ஏ திரு ராஜன் செல்லப்பா.
அதெல்லாம் உண்மைதான்.
அவரும் அவருடைய கட்சியான எடப்பாடி அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இந்த மத கலவரம் செய்ய வந்தவங்களுக்கு ஆதரவா பேசுறாங்கம்மா அவங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க கிடக்காங்கப்பா, எல்லாம் ஒன்னா இருக்கிறதுனால அப்படி செய்யறாங்களா? எதுனால செய்யணும்?
ஆ ஆ
நான் உள்ளத சொல்றேன். நம்ம விளக்கு ஏத்தியாச்சு மேல இல்ல, ஏற்கனவே ஏத்தி இருந்ததை ஏத்த விடாம இருந்தாதான் தப்பு.
ஆ ம்
இது தூண்ல போய் இவங்க ஏன் தேவையில்லாம ஏத்தனா மழை கலவரத்தை உண்டு பண்ண.
ம்
முஸ்லிம் விட்டாலும் என்ன செஞ்சாங்க? அந்த மாமா மாருக அந்த சியா மாருக என்ன செஞ்சாங்க?
ம்
ஒண்ணுமே இல்ல.
ம்
அதுக பாட்டுக்கு அது இருக்கு, நாங்க பாட்டுக்கு நாங்க இருக்கோம். தாயா பிள்ளையா பழகுறோம், நல்லது கெட்டதுக்கு போறோம் வாரோம். கோவிலுக்கு அவங்க கோயிலுக்கு போனா எங்க கோயிலுக்கு நம்ம கோயிலுக்கு அவங்க வராங்க.
ம்
அவங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா அவங்க பாவம் வருது நம்ம கோயில நேர்ந்துக்கிட்டு.
ம் இல்ல அதாம்மா இப்போ உங்க மக்களை, அதாம்மா இப்போ மக்களான உங்களுக்கு பாதுகாப்பா நிக்க வேண்டிய உங்க தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, திரு ராஜன் செல்லப்பா, அவர் வந்து பாஜக அவங்க கும்பல் பக்கமா நிக்கிறாரு.
ஒரு பிள்ளைய பிறந்தாலும் கூட இந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல பாஜகவுக்கு அவங்க கூலி போடுவாங்கப்பா.
ஆ
அவங்க ஊழ குடும்பம் போடுவேன், ஊழ கும்பிடு போட்டு எல்லாம் சேர்ந்துருக்காங்கல்ல.
ஆ
மழை காலத்தை உண்டு பண்ணி ஏதாவது வரணும்னு நினைக்கிறாங்க. அது உலகத்துல இங்க வராது.
ஆ
thiruparankundramத்தை வச்சு விளையாடணும்னு நினைச்சா விளையாட முடியாது.
சரி சரிங்கம்மா, சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. ரொம்ப தெளிவா வந்து இங்க வந்து உங்க கருத்துக்களை பேசியிருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா, இணைப்புல வந்து கருத்துக்களை சொன்னமைக்கு ரொம்ப நன்றி.